ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்னோட ஒன் டே ரொட்டீன் தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். அதுக்கு முன்னாடி நான் உங்க கூட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு. அதை பேசிக்கிட்டே அப்படியே நம்ம vlog வந்து கண்டினியூ பண்ணலாம். நான் வந்து லாஸ்டா டிமார்ட் ஷாப்பிங் சொல்லி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன் சண்டே அன்னைக்கு. அடுத்த நாள் மண்டே அன்னைக்கு இந்த கிளீனிங் வீடியோ எடுத்துட்டு இருந்தேன். அன்னைக்கு தான் பாத்தீங்கன்னா என்னால வீடியோ எடுத்துட்டு ஈவினிங்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப fever and cough and cold வந்துடுச்சு. பட்ட காலிலே படும் கெட்ட குழியே கெடுங்கிற மாதிரி நமக்கு நடந்துச்சு. ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கேன். இந்த கோவிட் டைம்ல வந்து இந்த சேனல் ஆரம்பிச்சேன். என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா ரொம்பவுமே வீட்டுல ப்ரெஷரு, வீட்டுல சும்மா உட்காந்து சாப்பிட்றா இந்த மாதிரியான கேள்வி, ரொம்பவுமே வீட்டுக்குள்ளேயே இருக்கோமே அப்படிங்கிற ரொம்ப ப்ரெஷரு. இன்னொன்னு என்னால சம்பாதிச்சு என் கையில இருந்து 5 பைசா கொடுத்தாதான் நான் அந்த வீட்டுல நிம்மதியா இருக்க முடியுன்ற சூழ்நிலை. போக போக அது என்னோட வீடியோல நீங்க கண்டினியூவா ஒன் பை ஒன்னா ஷேர் பண்றேன், தெரிஞ்சுப்பீங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அந்த சேனல் நான் ஆரம்பிச்சேன். ஆனா நான் ஆரம்பிச்சது என்ன பாத்தீங்கன்னா எனக்கு அந்த சேனல் கை கொடுக்கல. எவ்வளவோ ஹார்ட் ஒர்க் பண்ணி என்னால முடிஞ்ச என்னோட திறமைங்கள்லாம் நான் அதுல காமிச்சேன். எனக்கு வந்து அந்த வீடியோ பாத்தீங்கன்னா இப்போ 1000, அந்த சேனலுக்கு 1600 சம்திங் அவ்வளவுதான் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துருச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க வந்து அவங்கள என்டர்டைன்மெண்ட் பண்ற மாதிரியும் அவங்க ஃபேமிலியில இருக்கிற சுச்சுவேஷன் சொல்ற மாதிரியும் ஃபேக்கான சேனல்ஸ்க்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்றாங்க. பட் வந்து உண்மையான டேலண்ட் வெளிப்படுத்தி தன்னால என்ன முடியுமோ அது செய்யறதுக்கும் ரியலா கொண்டு வந்து உங்க முன்னாடி நிறுத்துறதுக்கும் நிறைய பேர் சப்போர்ட் பண்றதுல நான் எல்லாரையும் சொல்லல, ஒரு சில பேர் அந்த மாதிரி பண்றாங்க. எவ்வளவோ என்னால முடிஞ்ச அளவு எஃபெக்ட் போட்டு தான் அந்த சேனல் நான் ரன் பண்ணேன். எனக்கு அந்த சேனல் வந்து அந்த அளவுக்கு கை கொடுக்கல. சரின்னு சொல்லி இப்போ 2025ல தை மாசம் 1ஆம் தேதி இந்த சேனல் நான் ஆரம்பிச்சேன். இனிமே வந்து கண்டினியூவா நம்ம வீடியோ போடணும், நம்ம எப்படியாச்சும் ஒண்ணு இந்த யூடியூப்குள்ள நம்மளும் ஒரு இடத்த பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணத்துல தான் நான் இந்த சேனல் ஆரம்பிச்சேன். அதே மாதிரி ஒரு நாளைக்கு 2 ஷார்ட்ஸ் 3 ஷார்ட்ஸ் நான் போட்டுட்டு தான் இருந்தேன். அப்புறம் லாஸ்டா அந்த சண்டே வந்து நான் டிமார்ட் வீடியோ போட்டதுக்கு அப்புறம் எனக்கு வந்து ரொம்பவுமே ஃபீவர் அண்ட் காஃப் கோல்டு, பேசுறது கூட கேட்காத அளவுக்கு இருந்தது. இப்பவுமே உங்களுக்கு லைட்டா என்னோட வாய்ஸ் வந்து கொஞ்சம் புரியாத மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும், என்னால வீடியோ போட முடியல, வாய்ஸும் கொடுக்க முடியல. இப்போ எனக்கு கொஞ்சம் பெட்டரா இருக்கு. அதனால இந்த வீடியோ வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு மிடில் கிளாஸ்ல இருக்கக்கூடிய பெண்களுக்கான வழி, அவங்க எவ்வளவு அவமானத்தை சந்திக்கிறாங்க, அவங்களுக்கு என்னென்ன வழியில பிரச்சனை வருது அப்படிங்கிறது என்னோட லைஃப்ல நடந்தது எல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். கூட பிறந்தவங்க, பெத்தவங்க, ரிலேஷன், அப்புறம் ஹஸ்பண்ட், இவங்க எல்லாரும் நம்மள என்ன கேட்டகரியில வைக்கிறாங்கன்றதும் ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்தது ஒன் பை ஒன்னா என் வீடியோல வந்து உங்களுக்கு எடுத்துட்டு வந்து வைக்கிறேன். அவ்வளவுதாங்க, உங்ககிட்ட பேசிட்டு நான் இந்த வீடியோ வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.